இன்றைய ஒரே நாளில் அடுத்தடுத்த நான்கு அதிர்ச்சி. அடுத்தடுத்து ஓய்வு முடிவுகளை அறிவித்த இந்திய ஜாம்பவான் வீரர்கள். கிரிக்கெட் உலகமே ஸ்தம்பித்து போன இன்றைய நாள். அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான கிரிக்கெட் தொடர் இந்த மாதம் தொடங்க இருக்கிறது. இந்த தொடருக்கான இந்திய அணி வீரர்களின் பட்டியலை பிசிசிஐ தயார் செய்துவிட்டது. அது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் இன்னும் ஓரிரு நாட்களில் வெளிவந்துவிடும். அதே சமயம் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரை முன்னிட்டு இப்போதே இந்த இரு அணி வீரர்களும் வார்ம் அப் போட்டிகளிலும் விளையாடி வருகின்றனர். இந்த நிலையில்தான் தற்போது இந்திய ரசிகர்கள் கொஞ்சம் கூட நினைத்து பார்க்க முடியாத மிகப்பெரிய அதிர்ச்சி சம்பவம் ஒன்று தற்போது அரங்கேறியிருக்கிறது. ஆமாங்க, இந்திய அணியின் நட்சத்திர வீரர்கள் நான்கு பேர் இன்று ஒரே நாளில் திடீரென ஓய்வு முடிவை எடுத்துவிட்டனர். அதில் முதலாவது வீரர் வருண் ஆரோன். இவர் இந்திய அணிக்காக ஒரு சில போட்டிகளில் விளையாடியிருக்கிறார். மேலும் இந்திய அணியின் வெற்றிக்கு மிக முக்கிய அங்கமாகவும் ஒரு சில போட்டிகளில் அமைந்திருக்கிறார். அதுபோல ஐபிஎல் போட்டிகளிலும் இவர் விளையாடியிருக்கிறார். அப்படிப்பட்ட இவர் இன்றைய தினம் ஓய்வு முடிவை அறிவித்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து நம்ம ரவீந்திர jadejaவும் இன்று ஓய்வு முடிவை எடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஏனென்றால் இவரது இந்திய அணி ஜெர்சியை திடீரென பதிவிட்டிருக்கிறார். வழக்கமாக ஒரு சில வீரர்கள் ஓய்வு முடிவை அறிவிப்பதற்கு முன்பு அவர்களது ஜெர்சிகளை இப்படியாக சமூக வலைதளங்களில் பதிவிடுவார்கள். ஆகவே அதை வைத்து jadeja ஓய்வு முடிவை எடுத்துவிட்டார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அதனைத் தொடர்ந்து யாருமே எதிர்பார்க்காத முக்கியமான நபர் என்றால் அது நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா தாங்க. இவரும் டெஸ்ட் போட்டிகளிலிருந்து மட்டும் ஓய்வு முடிவை அறிவிக்க உள்ளார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. ஏற்கனவே டி டுவெண்டி போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவித்திருந்தார். இப்போது டெஸ்ட் போட்டிகளிலிருந்தும் ஓய்வை அறிவிக்க உள்ளார். இதனால் இனிமேல் இவர் ஒருநாள் போட்டிகளில் மட்டுமே இந்திய அணிக்காக களமிறங்குவார் என்றும் எதிர்பார்க்கலாம். இவரை தொடர்ந்து அடுத்ததாக ஹார்திக் பாண்டியா. இவரும் இப்போது ஓய்வு முடிவை எடுத்திருக்கிறார். ஆகவே சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஒட்டுமொத்தமாக ஓய்வு முடிவை அறிவிக்க உள்ளாராம் இவர். இதற்கு பிறகு முழுக்க முழுக்க ஐபிஎல் போட்டிகளுக்கு மட்டுமே முன்னுரிமை கொடுத்து ஐபிஎல் போட்டிகளுக்கென்றே தயாராகும் வகையில் இனி கிரிக்கெட் பயணத்தை இவர் தொடர இருக்கிறாராம். ஆகவே இன்றைய ஒரே நாளில் இப்படியாக முக்கியமான நான்கு இந்திய வீரர்கள் ஓய்வு முடிவை எடுத்திருப்பது என்பது தற்போது இந்திய ரசிகர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. மேலும் இப்படியாக இவர்கள் ஓய்வு முடிவை அறிவித்ததற்கு முக்கிய காரணமே வரப்போகிற இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் அணி வீரர்களை தேர்வு செய்யும் போது அது குறித்த பேச்சுவார்த்தைகளில் jadeja, ரோஹித் சர்மா, ஹார்திக் பாண்டியா உள்ளிட்டவர்களுக்கு இனி இந்திய அணியில் எதிர்காலம் இல்லை என்ற தகவல் கசிந்திருக்கிறது. ஆக அதன் அடிப்படையில்தான் தற்போது இவர்கள் ஓய்வு முடிவை எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, ரோஹித் சர்மா, ஹார்திக் பாண்டியா, ரவீந்திர jadeja உள்ளிட்டோர் ஓய்வு முடிவை அறிவிக்கலாமா? இவர்கள் இப்போது ஓய்வு முடிவை எடுத்திருப்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.